வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இந்த நாணயம் விஷயத்தில் வந்து edapadi பழனிசாமி வந்து bjpயும் திமுகவும் கூட்டு அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டார். அதற்கு annamalai பொளந்து கட்டிட்டு ஒரு அறிக்கை அவரும் விட்டுருக்காரு. அதாவது வந்து ரொம்ப மோசமாக edapadiயை பற்றி மறுபடியும் ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா bjpயுடன் கூட்டணி இல்லைங்கிறத edapadi பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. நம்மளும் சொன்னோம், கூட்டணிலாம் வைக்க மாட்டாருங்க, இந்த ஓபிஎஸ் டிடிவி இவங்களெல்லாம் சேர்க்கக்கூடிய ஐடியா அவருக்கு இல்லை, அது எந்த நிலைமையானாலும் அது ஒரு முடிவோடு இருக்கார். ஆனால் இதே முடிவோட ரொம்ப நாள் தொடருவாரா அப்படிங்கிறது காலம்தான். ஏன்னா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போதைக்கு போக மாட்டார். bjp என்ன நினைக்குது? bjp போன தடவை இப்படி ஒரு வலிமையான கேண்டிடேட்டை bjp இது வரைக்கும் போட்டதே இல்லை. அந்த அளவுக்கு வலிமையான கேண்டிடேட் போட்டும் மோசமாக தோக்குது. இப்போ bjpக்கு இங்கே ஓட்டு இல்லை. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அதிமுகவும் bjpயும் சேர்ந்து நின்னா ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் வருது. இதை எப்படி ஊதி பெருசாக்கலாம் அப்படிங்கிறது தான் annamalaiயோட திட்டம். அது ஆக்சுவலாக மோடி திட்டம், annamalai செயல்படுத்துகிறார். என்ன திட்டம்? தொடர்ந்து இன்னும் ரெண்டு ஒன்றரை வருஷம் இருக்குது. ஒன்றரை வருஷம் வரைக்கும் இப்படியே edapadi பழனிசாமியால் பயணிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஃபண்டு இறக்கி செலவு பண்ணுற அளவுக்கு நிர்வாகிகள் வலிமையாக இல்லை. ஃபண்டு இருக்குது, செலவு பண்ணுவாங்களா? போன எம்பிலே யாரும் செலவு பண்ணல. அப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கும் வலிமையான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். நமக்கு தெரிஞ்ச திமுக அதிமுக வலிமையான வேட்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த வேட்பாளர்கள் ஜெயிப்போன்னு தெரிஞ்சாதான் செலவு பண்ணுவாங்க. திமுக அப்படி இல்லைங்க, வலிமையான கூட்டணி. இன்னும் குறிப்பாக கொஞ்சம் யோசனை பாருங்க, திமுக கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு சொன்னவங்க ஜெயலலிதாமா. அது அதிமுக திமுக மாறி மாறி வரும். இன்னைக்கு அப்படியா? போன தடவை கணிசமாக bjp எல்லா, அதாவது எப்படி சொல்றதுன்னா bjp கூட்டணி ஒரு தனி கூட்டணி, bjp கூட்டணி தனி கூட்டணியாக போட்டு அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலை போன எம்பியில் இருந்ததா இல்லையா? என்னைக்காவது அதிமுகவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா? சரி, அது ஒன்று. இன்னொன்று, திமுகவுக்கு மாற்று அதிமுக அப்படிங்கிற நிலை இன்னைக்கு இருக்கா? ஒன்று வேணாங்க, கள்ளக்குறிச்சி விஷயம், கள்ளக்குறிச்சி விஷயம் மட்டும் எவ்வளோ என்னமா பண்ணியிருக்கலாம். அரசியல் சொல்லிக்கிட்டே போகலாம். அரசியல் பயங்கர அரசியல் ஏகப்பட்ட விஷயத்தில் பண்ண வேண்டிய இடத்துல edapadi பழனிசாமி கோட்டை விட்டுட்டு இருக்காரு. இவர் நினைச்சிருந்தாருன்னா சட்டசபையை ரெண்டாக்கி, ஐயோ சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்களே ஆட்சியை கலைங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சியை கலைக்க மாட்டார்கள், ஏன்னா மோடியும் இவரும் ஒரு கூட்டு அப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க. இவர் மோடிங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டாரே. ஒரே ஒரு விஷயம், ஒன்றிய மத்திய அரசு அவ்வளோதோடு நிறுத்திக்கிறார். அது என்ன, ஆளுநர்லாம் புறக்கணிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இவர் குழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைங்கிற மாதிரி ஆட்சியும் பிடிக்கணும், bjp திட்ட மாட்டேன்னா அது உதவாது. மறுபடியும் சொல்கிறோம், edapadi பழனிசாமி இப்படி பண்ணுறது வந்து மேலே இருக்க bjp ரசிக்குது. ரொம்ப பேசுனீங்கன்னா அடுத்தது வேலை ஈடி தான். அதெல்லாம் bjpலாம் மாற்று கருத்து இல்லை, அதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க ஓரளவுக்கும். அதனால தான் அதாவது அடிக்கணும், கட்சியும் உட குச்சி உடஞ்சிடக்கூடாது, அந்த மாதிரி இப்போ அப்படியே மயிரில் இருக்கிற கால தடவி கொடுத்துட்ருக்காரு. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி தான் முதல்ல போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன திடீர் ட்விஸ்ட்டு, annamalai க்கு இப்போ சொல்லக்கூடிய தகவல் தமிழ்நாட்டில் annamalai க்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனு, அதிமுகவை அடித்து தும்சம் பண்ணுங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆள்லாம் இடுங்க, என்னென்ன பண்ணுன்னு சொல்லுங்கள், ரூட்டு போட்டுருங்க. அதாவது தேர்தலுக்கு bjp தயாராக ஆரம்பித்து விட்டது. என்னைக்கு அதிமுக தயாராகிறதுக்கான வேலையை பார்க்குதோ அப்போவே annamalai க்கு இன்ஸ்ட்ரக்ஷன், வலிமையான ஆட்களெல்லாம் தூக்குங்க, வரலைன்னா சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஆள் அனுப்பிவிடுவோம். இதுதான் இப்போ இது இது வந்து edapadi பழனிசாமி தாக்கு பிடிப்பாராங்கிற கேள்வி இருக்குது. ஏங்க செந்தில் பாலாஜி, நம்ம மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங்கு, கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் உள்ள தூக்கி போட்டு மாசக்கணக்கில் இருக்கார், வருஷ கணக்கில் இருந்தார் மணிஷ் சிசோடியா. செந்தில் பாலாஜி எவ்வளோ நாள் ஆச்சு? அதிமுக அமைச்சர்கள் மேலே கேஸா இல்லை? தூக்கி ஒரு நாலு பேரை உள்ளே போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருத்தரை உள்ளே போட்டிங்கன்னா அடுத்தது ஆட்டம். உண்மையா இல்லையாங்க? ஒருத்தரை உள்ளே போட்டோம்னா இன்றைக்கி அதிமுக ரோட்டில் இறங்குவாங்க, ரைட். அந்த ரோட்டில் இறங்கக்கூடிய edapadi இறங்குவார், அவர் தான் வேணாங்கிறார், அவர் தயார். மற்றவங்களும் தயாராக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஒன்றும் இல்லை, annamalai யை பற்றி செல்லூர் ராஜு மட்டும்தான் விமர்சிக்கிறார். ஏன் வேலுமணி தங்கமணிக்கு வாய் இல்லையா, ஏன் விமர்சிக்க மாட்டாங்க? அப்போ bjp ஒரு கணக்கு போடுது. இன்னொன்றுங்க, எல்லாத்த விட நெட்வொர்க் அதிகம் உள்ள கட்சி bjp. edapadi சாதாரண ஆள் நம்ம சொல்லலை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, edapadi பழனிசாமி என்ன பிரச்சனைனா, அவர் நினைப்பார், இப்போ ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர்களை கூட மாற்ற முடியாத நிலைமையில தான் இருக்கார் அவர். இப்போ சமீபத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்களே, கூட்டத்தில் என்ன தீர்மானம் போடுறாரு? edapadi முடிவுக்கு கட்டுப்படுவோம். இது என்ன ஒரு தீர்மானமா? இதுக்கு முன்னாடி தான் edapadi பழனிசாமி சொல்லி தானே எம்எல்ஏ சீட்டில் லிஸ்ட் இது ஆளை கூட்டிங்க, எம்பியில் அவர் தானே செலக்ட் பண்ணார். இப்போ மட்டும் என்ன edapadi க்கா edapadi சொல்லுற வியூகப்படி என்ன வியூகம்? தேமுதிக மட்டும் இருக்குது, வேற எந்த கட்சி வரும் சொல்லுங்கள். இந்த இந்த ஒன்றரை வருஷத்தில் அப்படி என்னங்க மாறப்போகுது கொஞ்சம் சொல்லுங்களேன் நீங்களே. அதிமுக பெரிய புற்றுநோய் புத்துணர்ச்சி பெறுதா? அப்போ ஒரு தெளிவாக நமக்கு ஒன்று புரியுது. அதி இப்போ மக்கள் சாதாரணமாக அதிமுக இல்லைங்க, அவங்களே மூணு பிரிவாக இருக்காங்க. இந்த மூணு பிரிவு மூணு பிரிவுங்கிறத வெகுஜன மக்கள்கிட்ட எடுபடுது. நீங்கள் கேட்கலாம், சசிகலா பெரிய ஆளுமையானா உண்மையிலே இல்லை. ஓபிஎஸ் ஓபிஎஸும் ஆளுமை இல்லை. ஓபிஎஸ்க்கு எவ்வளோ ஓட்டுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓபிஎஸ்க்கு என்ன எவ்வளோ ஓட்டு, பின்னால் போய் நிற்கிறவங்கள பாருங்கள், மொத்தமாக முதல் பத்து பேர் இருந்தாங்க, விரல் விட்டு எண்ணிடலாம் நினைக்கலாம், அவ்வளோதான் ஆட்கள். அப்போ ஓபிஎஸ்டி ஆளில் அவர்கிட்ட டிடி தினகரன் கொஞ்சம் வச்சுருக்காரு. இந்த மூணு பேருக்கு உள்ள ஒற்றுமை மோடியை ஆதரிப்பது. சரி, edapadi க்கு உள்ள ஒற்றுமையை அவரும் மோடியை ஆதரிப்பது. என்னங்க ஆதரிப்பது எதுக்குறாருன்னு சொன்னீங்கன்னா வாயில எதிர்ப்பார், மைனாரிட்டி மோடின்னு சொல்ல மாட்டார். அப்போ அது எதிர்ப்புலாம் இல்லை, சும்மா. இப்போ திமுக வந்து bjp யுடன் உறவாடுதுங்கிறீங்களே, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மைனாரிட்டி bjp ஒரு கட்சி, அது ஒரு திமுக ஒரு விடிய அரசு, ரெண்டு அரசு, அப்படி தானங்க பேசணும். அதை விட்டு bjp யும் நீங்களும் கூட்டணி, இதெல்லாம் பேச்சாது? மோடியா லேடியா அப்படி கேட்கணும். இப்போ தொடர்ந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக, இப்போ திமுகவை நீங்கள் என்னதான் குறை சொன்னாலும் மக்கள் என்ன யோசிப்பாங்க? அதிமுக அடிமையாக இருக்குது, திமுகவாவது ஏதாவது பேசுதுங்க, அது இருந்துட்டு போட்டும் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? வரக்கூடிய தேர்தலில் நான் அஞ்சு முனை போட்டி நாலு முனை போட்டி. அப்போ திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் edapadi பழனிசாமி வாங்குவார், annamalai வாங்குவார், சீமான் வாங்குவார், விஜயும் வாங்குவார். அப்போ எப்படி அதிமுக ஜெயிக்கும்? மறுபடியும் திமுக தான் வரும். இதெல்லாம் கால்குலேட் எல்லாம் கால்குலேஷன் தானே.
விஜய் எந்த நம்பிக்கையில் வர்றாரு? கொஞ்சம் உங்களுக்கும் எனக்குமே ஓரளவுக்கு வந்து அரசியல் நம்ம பேசும்போது விஜய் வரக்கூடியவர் எப்படி யோசிப்பார்? திமுக இருக்குது, அதிமுக ஓட் பேங்க் ஓட்டு, நம்ம என்ன யார் ஓட் பேங்கை கை வைக்க போகிறோம்? அப்போ நம்ம என்ன சொல்லணும்? எல்லாரும் சொல்கிறாங்களோ அதெல்லாம் சொல்ல மாட்டார், நம்ம சொல்கிறோங்க உறுதியாக, அது சொல்லுவாருங்க. சொல்லி ஏன்னா அவர் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறது வேஸ்ட். மோடி ஒரு மிகப்பெரிய மோசமான ஆள், திமுக ஒரு மோசமான கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் வந்து ஆட்சியில் இருக்கிறது வந்து இந்தியாவுக்கும் நல்லதில்லை, இவங்களுக்கும் நல்லதில்லை. மத்திய மாநில அரசுகள் ரெண்டு வேஸ்ட். இப்படி தான் பேசணும். இப்படி பேசினா கொஞ்சம் யோசனை பாருங்க. நிறைய பேர் சொல்கிறாங்களே பேச மாட்டாங்க, ஏன் பா நெகட்டிவாக நினைக்கிறாங்க? பாசிட்டிவாக நினைங்க. பேசிட்டா இப்படி பேசிட்டா அப்போ திமுகவும் bjp திட்டுது, இது விஜயும் திமு bjp திட்டுவார், திமுகவும் திட்டுவார். அப்போ திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் இருக்குல்ல, இப்போ திமுகவுடைய எதிர்ப்போட்டு அதிமுகவுக்கு தான் போகணும். ஆனால் அதிமுகவுக்கு போகாம ஏன் விஜய்க்கு போகாது அப்படின்னு நினைக்கிறீங்க? சொல்ல முடியாது. மூணாவது இடத்துக்கு போயிட போறாரு விஜய், ரெண்டாயிரத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை அப்படி. இன்னைக்கு மாவட்ட செயலாளரை கண்ட்ரோல் பண்ண முடியல, ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் அதையும் பண்ண முடியல. இப்போ annamalai என்ன பார்க்குறாரு? அவர் ஏற்கனவே போலீஸ்லேருந்து வந்தவரில் பார்க்குறாரு, நம்ம கட்சிக்கு தான் ஆள் இல்லை, அதிமுகவை நாசமாக போகணும். அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், அதிமுகவை ஒரு வழி பண்ணணும். அது என்ன பண்ணலாம்? செகட்டு மாரி கடிப்போம். இன்னைக்கு அதிமுகவை பற்றி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இப்போ திமுக ஸ்டாலின் பேசுகிறது வேற, annamalai சொல்கிறார், ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. edapadi பழனிசாமி அவர் ஒருத்தர் சமாளிக்கிறார். இன்னொன்று, அதிமுக அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கட்சியாக இருந்தது. இன்னைக்கு மேல்மட்டத்தில் இருக்கவங்களாம் சம்பாதிச்சாங்க, கீழ் மட்டத்தில் இருக்க செலவு பண்ண ஆள் இல்லை, பணம் சம்பாதிச்சவங்களும் செலவு பண்ண மாட்டுறாங்க. இதுக்கு மேலே இப்படியே போகாது நிலைமை. வெளியில் வரக்கூடிய தகவல் தகவல் என்ன, கமலாலயத்திலிருந்து இல்லைங்க, edapadi யை விட்டு பிடிக்கிறோம், அவர் இப்படியே சாஃப்டாக இருக்கிறது எங்களுக்கு நல்லது. ஒரு வாரத்தை பேசினா பிரச்சனை ஆயிரும். அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டோம், யாராவது ஏதாவது பண்ணீங்கன்னா ஈடி தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னா வெளில வர முடியாது. நிறையா தொழிலெலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால் எல்லாரும் கலக்கத்தில் இருக்காங்க, பணத்தை எடுக்கிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ இந்த நிலைமை இப்படியே போகாது. ஆறு மாதம் தான் ஃப்ரீடம். இல்லை, நம்ம இவர் annamalai ஊர்லேருந்து வந்த உடனே ஜனவரி மாதத்துலேருந்து ஆப்ரேஷன் தான். கட்சியை தாவரியா, அமைதியாக இருக்கியா, bjp க்கு வரியா, இல்லைன்னா இடி வந்துடும், முடிஞ்சு கதை. இதுக்கு திமுக கிரீன் சிக்னல். ஏன்னா திமுகக்கு என்ன என்னென்ன ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் பண்ணணும். திமுகக்கு என்ன, அதிமுக இருந்தால் எதிர்ச்சி, அந்த கட்சி என்ன வேணா பண்ணுப்பா, நான் சைலண்டாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன ஆகும், எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இது இப்போ edapadi க்கு இதெல்லாம் தெரியும், எப்படி சமாளிக்க போறாரு தெரில. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து நம்ம முறைக்கு ஒரு ஆள்கிட்ட வந்து நம்ம சண்டை போடணும்னு முடிவு எடுத்தா வெகுவாக சண்டை போடணும். கோவிச்சுக்கிட்டு வந்துட்டு அந்த ஆளை பற்றியே திட்டாமல் அப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அவரோட இருந்திருக்கலாமே. எல்லாரும் தானே கேட்குறாங்க, bjp எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு எப்படிங்க எதிர்க்கணும் bjp யை? அந்த விதத்தில் edapadi பழனிசாமி மிகவும் தோல்வி அடைந்து விட்டார். ஆனால் அதிமுகங்கிற வலிமையான ஒரு கட்சியை bjp சுக்கு நூறாக உடைப்பதற்கான திட்டம் ஏகப்பட்ட தயாரிச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஹேமந்த் சோரன் இருந்து சாம்பை சோரன் எப்படிங்க பிடிச்சாரு? கொஞ்சம் யோசனை பாருங்க. சாம்பை சோரனை bjp உடைக்கணும்னு நினைச்சா முடியாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக எந்த கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த கட்சியும் அதிமுக கூட்டணி வைக்கல, திமுக கூட்டணி இப்படியே மெயின்டைன் ஆகுது. விஜய் வரார், அப்போ அதிமுக இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? செலவு பண்ண மாட்டாங்க, கட்சி மாறிடுவாங்க. அப்போ அதிமுக கதி கலக்கும், bjpக்காவது மேலே சென்ட்ரல்லேருந்து பணம் வரும். edapadi எல்லாத்துக்கும் எல்லா தொகுதிக்கும் பணம் கொடுக்க முடியுமா? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலே bjp கண்ணை காட்டிடுச்சு. வரக்கூடிய நாட்களில் ஆட்டம் அதிகமாக இருக்கும். என்ன ஒன்றா எப்போ எப்படி இருந்த கட்சி இன்னைக்கு annamalai யெல்லாம் அடிக்கிற அளவு வந்துருச்சுங்க வந்து நமக்கு கவலையாகுது. அதற்கு காரணம் முழுமையாக bjp எதுக்கு? அதனால சும்மா வந்து திமுகவும் bjpயும் கூட்டு, ரைட்டு ரைட். நீங்கள் வேகமாக எதிர்த்தா தானே மக்கள் நம்புவாங்க. அதை விட்டு கூட்டு கூட்டு நான் மக்கள் பரவாயில்லப்பான்ட்டாங்க. இது அதனால தான் திமுக இப்படி பண்ணுறாங்க. நேற்று நடந்த கூட்டம் கூட நாணயம் கூட இதுவே ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் வேற லெவலு. இது edapadi பழனிசாமி பேசவும் மாட்டுறாரு, மக்களுடைய செல்வாக்கும் இல்லை. செல்வாக்கு இல்லைன்னா இந்த இப்படிலாம் இருந்தால் எப்படி செல்வாக்கு வரும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில டெல்லி ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறதா சொல்கிறாங்க. வரக்கூடிய காலங்கள், அதாவது திட்டம் வச்சுருக்காங்க இல்லைங்கிறதெல்லாம் நேரடியாக பார்க்காட்டினா கூட வரக்கூடிய விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது, edapadi வழிக்கு வரலைன்னா bjp எதையும் செய்யும், வழிக்கு வர மாட்டாருன்னு bjpக்கு முதலே தெரியும். இவரை வ வே என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் திட்டம் ரெடியாக இருக்கிறது. நம்மளும் அப்படி தான் உணர்றோம். வெகு விரைவில் அதிமுகவை உடைப்பதற்கு எல்லா வியூகங்களும் தயாராக இருக்கும். ஏன்னா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் நிறைய ஐடியா கொடுப்பாங்க. என்ன சேக்கில் எல்லாம் கட்சி ஒரு வழி பண்ணுறோம் பாரும்பாங்க. இந்த மெகா திட்டத்தை எப்படி சமாளிக்க போறாரு தெரில. ஆனால் இப்படியே போனால் கட்சி, அதாவது ஆட்சி ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் அப்படிங்கிறது அது வந்து அவங்க ஆளுங்களுக்கே தெரியும், பிடிக்க முடியாதுன்னு. கட்சியாவது இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்கள் தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று அடிச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேஸ்ட்டு, அரசியல் கட்சி நடத்துகிறதே வேஸ்ட்டு. bjp ஏதோ மெகா திட்டத்தோடு இருக்கிறது. annamalai தரப்பு கேட்கும்போது அதான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.